வணக்கம் டு கடவுள் துணை சேனல். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம நிலவுகாலுக்கு போடுற பூஜையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிலவுகாலில் விளக்கு பற்றி வைக்கிறனால நம்ம குடும்பத்துக்கு அவ்வளோ நன்மைகள் வந்து சேரும். அதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம நிலவுகாலை சுத்தமாக துடைக்கணும். தண்ணியில் துடைக்கிறத விட இந்த மாதிரி பன்னீரை ஊற்றி துடைச்சோம்னா அதில் வந்து நல்ல நறுமணம் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வைக்கலாம். மஞ்சள் குங்குமம் வந்து ஒரு மங்களத்தன்மை கொடுக்கும். ஃபஸ்ட்டு மஞ்சள் வச்சு அதுக்கப்புறம் அதில் குங்குமம் வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்திங்கன்னா கிருமி நாசினி, அதுவும் இல்லாமல் அதில் ஒரு மங்களத்தன்மை இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு பக்கம் நிலவுகாலில் இதே மாதிரி பட்டை மாதிரி போட்டு குங்குமம் வைக்கலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே மஞ்சளை பூசி இத்தனை கணக்குன்னு சொல்லி வைப்பாங்க. அப்புறம் வாசப்படிக்கிட்ட லெமன் அரிஞ்சு வைக்கலாம். இது எதுக்காக இப்படி ரெண்டாக அரிஞ்சு மஞ்சள் குங்குமம் தடவி வைக்கிறோன்னா கண் திருஷ்டி வராமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். சில பேர் வீட்டுக்குள்ளே வரப்பவே அந்த முன்னாடி அந்த லெமனை பார்த்தாவே நான் அவங்களோட கண் திருஷ்டி நம்மளை பாதிக்காது அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம். ஃபஸ்ட் ரெண்டாக கட் பண்ணும்போது ஒரு பக்கம் மஞ்சளும் இன்னொரு பக்கம் குங்குமமும் தடவி வைப்பாங்க. இது வந்து கண்டிப்பாக கண் திருஷ்டிலேருந்து பாதிக்கும். செவ்வாய் வெள்ளி தோறும் இந்த மாதிரி நிலவுகாலுக்கு பூஜை பண்ணி நம்ம இந்த மாதிரி லெமன் கட் பண்ணி வைக்கலாம். இது வந்து ரொம்ப நல்லது. அப்புறம் பார்த்திங்கன்னா நிலவுகால் பூஜைக்கு நம்ம பூ வைக்கலாம். சில பேர் பூவாக வாங்கி தொங்க விடுவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நிலவுக்காலில் நம்மளால் முடிஞ்ச பூ சின்னதாக செம்பருத்தியோ ரோஸோ பச்சரிசி மாவால் பார்த்திங்கன்னா நம்ம நிலவுக்காலில் கோலம் போடலாம். கோலம் போடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு எண்ணற்ற நன்மைகள் வரும். வீட்டுக்கு மங்களத்தன்மை வந்து சேரும். பச்சரிசியில் போடுறது இன்னும் சிறப்பாக இருக்கும். இது வந்து நிறையா எறும்பு சாப்பிடும். அது மூலியமாகவும் நமக்கு நிறையா புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளோட முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்புறம் விளக்கு நிலவு காலில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை வெத்தலையில் வைக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் நெய் தீபமாக போடுறது இன்னும் சிறப்பு வாய்ந்தது. விளக்குல மூணு பக்கம் மஞ்சள் குங்குமம் வச்சு இந்த மாதிரி நெய் ஊற்றி விளக்கு போட்டு வாசப்படியில் ரெண்டு பக்கமும் அந்த சைடு ஒன்று இந்த சைடு ஒன்று வச்சிடலாம். அப்புறம் ஊதுபத்தி பற்ற வைக்கலாம் வாசப்படியிலேயே. வீட்டுக்குள்ளே வைக்கணுன்றதுனாலும் வச்சுக்கலாம். ஆனால் செவ்வாய் வெள்ளி தோறும் நம்ம வெளியில் ரெண்டு ரெண்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. பக்கத்தில் அந்த ஸ்டாண்ட் வச்சு வைக்கலாம். இல்லைன்னா அந்த மாதிரி செடி எதாக இருந்தாலும் அதுக்கிட்ட குத்தி வைக்கலாம். இந்த மாதிரி பண்ணி நம்ம பூஜை பண்ணி வர நம்ம வீட்டுக்கு எண்ணற்ற நன்மைகள் வந்து சேரும். தீய சக்தி எதுவும் வராது. கண்டிப்பாக இது கொஞ்ச நாள் தொடர்ந்து பண்ணி பாருங்கள். இதில் என்னென்ன பெனிஃபிட் கிடைக்குது அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. இந்த மாதிரி நிலவுகால் பூஜை பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த நிலவுகாலை தாண்டி தான் நம்ம வீட்டுக்கு எந்த ஒரு நல்ல செய்தி வர்றது கெட்ட செய்தி வர்றதும் வந்து சேரும்னு சொல்லி சொல்லுவாங்க. நமக்கு எல்லாமே நன்மைகளாக வந்து சேரும். இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிலவுகாலில் நம்ம செவ்வாய் வெள்ளி தோறும் பூஜை பண்ணுறனால நம்ம வீட்டுக்கு நிறைய வருமானம் வரும். இது வந்து அனுபவபூர்வமான உண்மைங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். அப்புறம் நம்ம எதாவது கோயில் போனோம்னா, குலதெய்வ கோயிலோ எந்த கோயிலோ போனோம்னா சாமிக்கிட்ட வச்சு கொடுக்குற கனியை பார்த்திங்கன்னா நிலவு காலுக்கு மேலே கட்டி விடணுங்க. அதோட ஒரு துண்டு கறி, ரெண்டு ப வரமிளகா, அப்புறம் அந்த லெமன், இது மூணையும் வச்சு நம்ம கட்டும்போது கந்திஷ்டி நம்ம இல்லத்துக்கு கண்டிப்பாக வராதுங்க.
நிறையா பேர் கண்ணாலேயே தான் பாதிக்கப்படுறாங்க. ஸோ கண் திருஷ்டி இல்லாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் நம்ம வீட்டில் பண்ணும்போது பெண்கள் இதெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து பண்ணணும். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை முன்னேறும். ஸோ இந்த மாதிரி பச்சரிசி மாவில் கோலம் போட்டு ரெண்டு பக்கம் தீபம் வச்சு இப்படி நிலவுகாலில் பொட்டு வைக்கிறதுனால நமக்கு எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கும். காலை அதிகாலை நேரம் நாலு டு அஞ்சு, அப்படியே முடியல அப்படிங்கிறவங்க அஞ்சு டு ஆறு, ஆறுக்குள்ளே பண்ணணும். சூரிய உதயத்துக்குள்ளே இந்த மாதிரி நம்ம பூஜை பண்ணி வர எண்ணற்ற நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த வெளியே பூ விளக்கேற்றும் போதே நம்ம பூஜை அறையிலையும் ரெண்டு தீபம் சேர்த்து போட்டுடலாம். இந்த மாதிரி பண்ணுங்கள், கண்டிப்பாக நமக்கு நன்மைகளே வந்து சேரும். மேலும் இந்த மாதிரி நல்ல தகவலெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.